நடிக்கத் தெரியாதவர்களிடம் உறவுகள் நிலைப்பதில்லை. பழி சொல்லத் தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. எதையாவது கற்றுக்கொள்வதாக முடிவெடுத்தால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், மற்றவரிடம் இரக்கம் காட்டலாம், தவறில்லை. ஆனால் ஏமாளியாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேல், புரியாத உறவுகளுக்கு மத்தியில். பிறரை வேதனைப்படுத்தி காணும் இன்பம் பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். விழாமல் எழ முடியாது. பறவை கூட்டிலிருந்து கீழே விழும்பொழுதுதான் பறக்க கற்றுக்கொள்கிறது. நம்முடனே இருந்து குழிப்பறிப்பது அந்த காலம். குழிப்பறித்த பின்னும் ஒன்றுமே தெரியாதது போல் நம்முடன் இருப்பது இந்த காலம். மகிழ்ச்சி என்பது வாழ்க்கையில் உடன் பயணிப்பவர்களை பொறுத்தே அமைகிறது. அத்தனை வேலைகளையும் செய்து அழுக்கு உடையில் அலைந்து தன்னை கவனிக்க நேரமின்றி குட்டி தூக்கத்திற்கு ஏங்கி வெளி உலகம் காண ஆசைப்பட்டு நாட்களை நகர்த்தும் பெண்கள் அடிக்கடி கேட்கும் கெட்ட வார்த்தை, உனக்கென்ன நீ வீட்டில் சும்மாதானே இருக்க. சேமிப்பை அலட்சியப்படுத்துகிறவன் நம் வாழ்நாளில் ஒரு நாளும் வளமையை கொண்டு வர முடியாது. உன் வாழ்க்கையில் உன் வளர்ச்சியைக் கண்டு உலகில் சந்தோஷப்படும் மூன்று ஜீவன்கள். ஒன்று, கருவில் சுமந்த அம்மா, தோளில் சுமந்த அப்பா, அறிவில் சுமந்த ஆசிரியர். எதிர்காலத்திற்கு பயப்படாதீர்கள், கடந்த காலத்திற்கு அழாதீர்கள், நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உறவுகள் காயப்படுத்தும் போது கூட வலிக்கவில்லை, காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் போதுதான் வலிக்கிறது. அடுத்தது என்ன பண்ணலாம் என்று யோசித்தால் வெற்றிதான், அடுத்தவனை என்ன பண்ணலாம் என்று யோசித்தால் தோல்விதான். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே, உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. எதனுள்ளும் சிறைப்பட்டு விடாதீர்கள், விடுதலை பெறுவது அத்தனை எளிதல்ல. இழந்ததை விடுங்கள், மிச்சம் என்ன இருக்கிறது பாருங்கள், அதிலிருந்து தொடருங்கள், இன்னும் இருக்கிறது வாழ்க்கை. குடித்தால் வாகனம் ஓட்ட முடியாது என தெரிந்த அரசுக்கு அவன் குடித்தால் குடும்பம் நடத்த முடியாது என்று ஏன் தெரியவில்லை? வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான். ஆடுபவனும் அவனே, ஆட்டி வைப்பவனும் அவனே. காலம் வரும், காத்திரு, கண்ணெதிரே காண்பாய். மகிழ்ச்சி என்பது சிரித்து கொண்டு இருப்பதல்ல, தனிமையில் இருக்கும் போதும் எந்தவித கவலையுமின்றி இருப்பது. எல்லா உறவுகளும் கண்ணாடி போலத்தான், உடையாதவரை ஒரு முகம், உடைந்துவிட்டால் பல முகம். சிக்கனம் என்பது ஒருவன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்ததல்ல, அதை அவன் எவ்வளவு உபயோகமாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்ததாகும்.
அடி வாங்கி கற்றுக்கொள்ளும் பாடங்கள்தான் அழகாய் பக்குவப்படுத்தும். வெறும் வார்த்தைகள் தானே என்ன செய்துவிடும் என யோசிக்காதீர்கள். சில வார்த்தைகள் மக்காது, பிளாஸ்டிக்கை போல. வாழ்க்கையில் மிகச்சிறந்த பொக்கிஷம் சரியான நேரத்தில் கிடைக்கும் ஆறுதலும் மாறுதலும் தான். நீ அன்பாய் இருக்கிறாய் என்பதை விட உண்மையாக இருக்கிறாய் என்பதே முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை. துரோகம் ஒரு கொடிய நோய், அது அவங்களையே அழித்துவிடும். விழித்துக்கொள். தன் பலவீனத்தை காட்டாதவரை மனிதன் அவமானமின்றி வாழலாம். உன்னால் சாதிக்க முடியும். உன் எதிர்காலத்தை மனதில் நினைத்து தொடர்ந்து நடைபோடு. தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். என் நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத சிலரை சம்பாதியுங்கள். வாழ்க்கை அழகாக இருக்கும். நிதானம் ஒன்றே வெற்றியை சந்தித்துவிட முடியும். எப்படியும் வாழலாம் என்று நினைப்பவருக்கு வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைப்பவருக்கு வாழ்க்கையே பிரச்சனையாகத்தான் இருக்கும். வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் அவர்களால் நமக்கு எந்த பயனும் இல்லை. ஆசைப்படுவது எல்லாம் கிடைக்கப் போவதும் இல்லை, கிடைத்தது எல்லாம் நிரந்தரமாக இருக்கப் போவதும் இல்லை. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கும் மற்றொரு பரிணாமம் வெளிப்படும். அது குழந்தையாகவும் இருக்கலாம் அல்லது மிருகமாகவும் இருக்கலாம். எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு கட்டத்தில் எப்படியாவது வாழ்ந்தால் போதும் என்ற மனநிலையில் தள்ளிவிடுகிறது வாழ்க்கை. நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். உன் நிம்மதியை நீ பிறரிடம் தேடாமல் இருந்தாலே நீ நிம்மதியாய் இருப்பாய். தொலைவு என்பது சாதனைக்கான பாதை. கடந்து சென்றால் வரலாறு, வேடிக்கை பார்த்தால் ஏமாற்றத்திற்கான அறிகுறி. கஷ்டத்தை நீ நன்கு கவனித்துப்பார், அதில் துணிச்சல் தென்படும். அதை புரிந்து கொண்டால் துணிச்சல் என்பது நீ அணியும் ஆடையாக மாறிவிடும். உன் வாழ்க்கை பாதையை வேறு ஒருவர் வடிவமைத்தால் அதில் ஏது தனித்துவம், அதில் ஏது சுதந்திரம்? பிறரிடம் ஆலோசனை கேள், ஆனால் உனக்கான பாதையை நீ மட்டுமே உருவாக்கு. தோல்வி அடையும் போது துணிந்து எழுந்திருங்கள். நாம் கொடுப்பது நம்மிடமே திரும்பும். எனவே நல்லதை கொடுங்கள், நல்லதை பெறுங்கள். அமைதியாக இருக்கும் மனதிடம் மொத்த பிரபஞ்சமும் சரணடைந்துவிடும். தெரிந்ததை சொல்லுங்கள், தவறில்லை. ஆனால் எல்லாம் தெரிந்ததாக நினைத்து சொல்லாதீர்கள். நம்மை பற்றி நம்மை விட அடுத்தவர்கள்தான் அதிகம் சிந்திக்கிறார்கள். நிலத்திலும் சரி, நிஜத்திலும் சரி, நாம் விரும்பியது அல்ல, நாம் விதைத்ததே வளரும்.
வாழ்நாள் முழுவதும் ஒருவரை அழ வைக்க கடவுள் கையில் எடுக்கும் ஆயுதம் பொருத்தமில்லாத வாழ்க்கை துணை. நேர்மையான வழியில் செல்லுங்கள், அது சுலபமானது. ஏனென்றால் அந்த வழியில் கூட்ட நெரிசல் இருக்காது. பலரது வாழ்வில் நினைவுகள் இனிப்பதில்லை. நாம் வெறுக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் தீய குணங்களை மட்டும் தானே தவிர அந்த மனிதனை அல்ல. கஷ்டத்தை பார்த்து நாம் கரம் கொடுத்த எந்த உறவும் நாம் கஷ்டப்படும் போது திரும்பி கூட பார்க்காது. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும், வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். இயற்கையின் விதி, ஒருவரால் எங்கு நீ கைவிடப்பட்டாயோ அங்கு இன்னொருவரால் காப்பாற்றப்படுவாய். பொய்க்கு ஆரம்பமில்லை, ஆனால் நிச்சயம் முடிவு உண்டு. உண்மைக்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் முடிவு இல்லை. மனிதன் வினோதமானவன். எந்த பிரச்சனையும் இல்லாவிட்டால் இருப்பதை பிரச்சனையாக்கி விடுகிறான். தென்றல் போல இருப்பவர்களை புயலாக மாற்றுவது சிலரின் தகாத வார்த்தைகளே. நன்றி மறந்து உன்னை அவமதிக்கும் இடத்தில் விலகிச் செல். பெற்றோரைத் தவிர யாருக்கும் அடிபணிந்து போக அவசியமில்லை. உன் மதிப்பை எந்த இடத்திலும் இழந்து விடாதே. நிரூபித்து கொண்டே இருப்பதை விட பேசாமல் இருப்பது நல்லது. ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நாம் ஒதுங்கி விடுவது நல்லது. இல்லையென்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். மூன்று பேரை மறக்காதே. கஷ்டத்தில் உதவியவர், கஷ்டத்தில் உதவாதவர், கஷ்டத்தை உண்டாக்கியவர். மதிக்காதவர்களிடம் பணிவை காட்டிவிடாதே, அது உன் அடிமைத்தனத்தை காட்டும். மதிப்பவர்களிடம் கோபத்தை காட்டிவிடாதே, அது உன் அதிகாரத்தை காட்டும். நேரடியாக பேசாத உண்மைகள் காலப்போக்கில் பொய் என நிரூபிக்கப்படும். உரிமைகளை கேட்டு பெறக்கூடாது, கடமைகளை சொல்லி செய்யக்கூடாது. பொறுமையாக இருப்பவனால்தான் விரும்பியதை பெற முடியும். தரமற்ற வார்த்தைகளுக்கு பதில் கொடுத்தால் நம் தரம் குறைந்துவிடும். நூறு பேரின் வாயை மூட முயற்சிப்பதை விட நம் காதுகளை மூடிக்கொள்வது சிறந்தது. இறந்த பின் சிந்தப்படும் கண்ணீரும் இருக்கும்போது கண்டுகொள்ளாமல் இருப்பதும் ஒன்றுதான், இரண்டும் வீண்தான். அழகான வாழ்க்கை என்பது ஆடம்பரத்தை சார்ந்ததல்ல, அன்பையும் அமைதியையும் சார்ந்தது. இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது, கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ முடியாது, உழைக்க பயந்தால் வளர முடியாது. வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை ஒரு முறைதான் வாய்ப்பு தரும். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படுவதை விட யாருக்கும் நீ பாரமில்லை என்று சந்தோஷப்படு. சந்தோஷத்தில் கை குலுக்கும் ஐந்து விரல்களை விட கஷ்டத்தில் கண் துடைக்கும் ஒரு விரலே மேலானது.
ஒரு பெண் தைரியமாக தெரிகிறாள் என்றால் அவள் இதயம் பல துன்பங்களை சந்தித்து இரும்பாகிவிட்டதென்ற அர்த்தம். நம்பியவர்களிடம் மறைக்க நினைத்தாலே அவர்கள் பொய் கூறுவதற்கும் தயாராக இருப்பார்கள். தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் வாழ முடியாது. உன்னால் மற்றவரை ஏமாற்றத் தெரியவில்லை என்பதைத்தான் உனக்கு பிழைக்கத் தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. முகம் பார்த்து வந்துவிடும் சில உறவுகள், அன்பு பார்த்து வந்துவிடும் சில உறவுகள், பணம் பார்த்து வந்துவிடும் சில உறவுகள், கஷ்டம் வந்தால் தெரிந்துவிடும் உண்மையான உறவுகள். மனதில் மறைத்து வைத்திருக்கும் நியாயமான கேள்விகள் எல்லாம் மறைக்காமல் கேட்டுவிட்டால் மருந்துக்கு கூட ஒரு உறவுகள் கூட நிலைக்காது. நல்ல நாளிற்காக காத்திருக்காதீர்கள். இன்று நாம் உயிரோடு இருக்கிறோம் என்பதை விட நல்ல நாள் எங்கே இருக்கிறது? நிஜங்கள் தரும் சந்தோஷத்தை விட நினைவுகள் தரும் சந்தோஷம் அதிகம். நிஜங்கள் நிலைப்பதில்லை, நினைவுகள் அழிவதில்லை. உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாயிரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். இங்கு பலரை வைக்க வேண்டிய இடத்தில் சரியாக வைக்கத் தவறியதால் தான் நம்மால் இருக்க வேண்டிய இடத்தில் தெளிவாக இருக்க முடியவில்லை. எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்தி விடுகிறார்கள். கடமைக்காக சில முகம், தேவைக்காக சில முகம், காரியத்திற்காக சில முகம், ஒட்டுறிஞ்சியாக சில முகம். இவர்களுடன் தான் நாம் பயணிக்க வேண்டும். முடிந்தவரை விலகி வாழ்வதே வாழ்க்கைக்கு நல்லது. நல்லா வாழ்ந்தால் பத்து பேர் பொறாமைப்படுவான், கஷ்டப்பட்டால் பத்து பேர் ஏளனமாக பேசுவான். எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்கள் மத்தியில் அடுத்தவன் என்ன பேசுகிறான் என்று பார்க்காமல் அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசிப்பதுதான் சிறந்தது. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. புத்திசாலித்தனமாக பேசுகிறவங்க குறைவு, ஆனால் புத்திசாலின்னு நினச்சி பேசுகிறவங்க அதிகம். உணர்வில் ஊசி குத்தும் உலகம் இது, யாரையும் நம்பாதே. எதிர்பார்ப்பில்லாமல் வாழ கற்றுக்கொள், எந்த ஏமாற்றமும் இருக்காது. தேடப்படவில்லை என்றால் அந்த இடத்தில் நாம் முக்கியத்துவம் பெறவில்லை என்றே பொருள். உன் நிம்மதியை நீ பிறரிடம் தேடாமல் இருந்தாலே நீ நிம்மதியாய் இருப்பாய். நல்லதோ கெட்டதோ ஒரே வார்த்தைதான், இன்று எனக்கு நாளை உனக்கு. வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு அதையே செய்வார்கள். இதுவே உண்மை. மதிக்காத இடத்தில் இருக்கக்கூடாதென்று சொல்லுவார்கள். ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் பலரை அங்கேயே கட்டி போட்டு விடுகிறது.
விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேல். புரியாத உறவுகளுக்கு மத்தியில். எந்த ஒரு செயலும் போதித்தால் புரியாது, பாதித்தால் தான் புரியும். கோபத்தின் உச்சக்கட்டம் அடுத்தவரை காயப்படுத்துவது இல்லை, அமைதியாக இருப்பது. கொட்டிய வார்த்தைகள் விஷமாய் இருக்கும்போது மன்னிப்பு என்னும் மருந்து கூட பயனற்றதாய் மாறிவிடும். புண்ணியங்கள் அழிவதும் இல்லை, பாவங்கள் கழிவதும் இல்லை. நினைத்ததும் விதைத்ததும் நடந்தே தீரும். திருத்த முடியாத தவறுகளில் ஒன்று நம்மை அலட்சியம் செய்பவர்களிடம் திரும்ப திரும்ப அன்பு காட்டுவது. அனுசரித்து போகும் உள்ளங்களை எப்போதும் காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலை மதிப்பற்றது. இழந்துவிட்டால் பெறுவது மிகவும் கடினம். உன்னை ஏமாற்றியவர்களை ஒருபோதும் பழிவாங்க நினைக்காதே. அதற்கு இறைவன் வேறு ஒருவரை தேர்ந்தெடுத்திருப்பார். மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாய் இருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். உதவி என்பது உன் உள்ளம் மகிழ்ந்து செய்யக்கூடியது. மற்றவர் பெருமையாக நினைக்க வேண்டும் என்று செய்தால் அது சீக்கிரமே காலாவதியாகிவிடும். ஆசைப்படுவதை நிறுத்திவிட்டேன். இனி யார் பேசினாலும் பேசாவிட்டாலும் எனக்கு வலிக்காது. தனியாக நின்றாலும் தன்மானத்தோடு நிற்பதில் தவறே இல்லை. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது, ஆனால் காலம்தான் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்கிறது. வலியின் வலியை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே பிறரின் வலிகளுக்கு வழி சொல்லத் தெரியும். வலியை உணராதவர்களுக்கு பழிகளை மட்டுமே சொல்லத் தெரியும். ஒரு மனிதனின் உச்சக்கட்ட பலம் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய வலிகள் வந்தாலும் சிரித்து கொண்டே போவதுதான். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. எதிரி எவ்வளவு பெரியவர் என்பது முக்கியமில்லை, எதிர்த்து நிற்கும் திறன் எவ்வளவு பெரியது என்பதுதான் முக்கியம். உன்னிடம் அன்பாக பேசும் பொய்யான உள்ளங்களை விட உன்னிடம் உரிமையோடு சண்டை போடும் இதயங்களை நேசி. வாழ்க்கையின் அர்த்தத்தை நீ புரிந்து கொள்வாய். அடுத்தவர் சொல்வதை நம்பி ஒருவர் இப்படித்தான் என்று எப்போதும் முடிவு செய்யாதீர்கள். அப்படி செய்வதாக இருந்தால் நமக்கு எதற்கு மூளை? நாம் தேடுபவரை பொறுத்தே தேடல் அழகாகிறது. என்னதான் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கெட்டவராகத்தான் சித்தரிக்கப்படுகிறோம். மனிதர்களின் மறுபக்கம் மரத்திற்கு மரம் தாவும் குரங்கு போன்றது. சொத்து பிரிக்கும் போது உடன்பிறப்புகளுக்கு செய்யும் துரோகத்தை உடன்பிறப்பே மன்னித்தாலும் இறைவன் மன்னிப்பதில்லை. விடாமுயற்சி உன்னிடம் இருக்கும் வரையும் உன்னை வீழ்த்துவது கடினமே.
இருப்பதை யாரும் பார்ப்பதில்லை, இல்லாததை தேடித்தான் பயணிக்கின்றனர். இருப்பதோடு வாழ், உனக்கு வரவேண்டியது உன்னை வந்தடைந்தே தீரும். வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். வார்த்தைகளில்தான் மாற்றம் இருக்கும், மனதில் அதே அழுக்குத்தான் இருக்கும். செய்யும் வேலையை மகிழ்ச்சியாக செய்தால் வெற்றி மேல் வெற்றி உங்களை வந்து சேரும். கொஞ்சம் இடைவெளி விட்டு தொடருங்கள். வாகனங்களை மட்டுமல்ல, உறவுகளையும் தான். வாழ்க்கையில் எல்லா உறவுகளும் நீடிக்க வேண்டுமெனில் சிறு இடைவெளி அவசியம். பார்க்க கண்களை படைத்த இறைவன் பார்க்காமல் இருக்க இமைகளையும் கொடுத்திருக்கிறான். இரண்டையும் சரியான நேரத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. என்னதான் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை என்று நாம் வெளியே சொன்னாலும் பணம் மட்டும்தான் வாழ்க்கையை நிர்ணயம் செய்துவிடுகிறது சில சமயங்களில். பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கிறாய் என்று. கேட்கும் பொறுமையும் உணரும் தன்மையும் இருக்குமானால் விவாதங்களுக்கு இடமில்லை. தனது வாழ்க்கையை மிகச்சிறந்த முறையில் வாழ முயற்சிப்பவர் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடுவதில்லை. பாதையில் கவனம் தேவை. பெரிய பாறைகள் ஒதுங்கி போக வைக்கும், சிறிய கற்களே தவறி விழ வைக்கும். எதுவாயினும் கடக்க பழகு, எல்லாம் சிறிது காலம்தான். பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அழகோ அறிவோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் விதத்தில்தான் அமையும். இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பதில்லை. பணத்தால் குணத்தால் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். கடந்து போகும் நொடிகளிலெல்லாம் வாழ்வது மட்டும் வாழ்க்கை இல்லை. கடக்க முடியாத நொடிகளில் வீழாமல் வாழ்வதே வாழ்க்கை. என்றும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகட்டும். மட்டம் தட்டப்படுகின்ற மனமும் மட்டம் தட்டப்படுகின்ற தரையும் பலமானதாகவே இருக்கும். எத்தனை பேர் கைப்பட்டாலும் தீட்டு என்று ஒதுக்கப்படாத ஒரே பொருள் பணம். தூக்கி வீசியவர்களுக்கு முன் முளைத்து காட்ட வேண்டும் விதை போல. மனதில் இருப்பதை அப்படியே பேசிப்பார். உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். வார்த்தையில் உண்மை இல்லையெனில் எண்ணங்களில் தூய்மை இருக்காது. உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நல்ல புத்தகமாக இருந்தால் போதும், புரியாதவர்களுக்கு புதிராகவே இருந்து விடுங்கள். வாழ்க்கை என்னும் பாடத்தை கற்றுக்கொள்ள நம்மை பெற்ற தாய் மற்றும் தந்தை கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும்.
ஏமாந்து விட்டோம் என தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். யாரும் என்னை ஏமாற்றினால் நான் ஏமாந்து விட்டதாக அர்த்தமில்லை, நான் அவர்களை அதிகமாக நம்பினேன் என்று அர்த்தம். ஆபத்துக்கு உதவாத நண்பன், அவசரத்துக்கு உதவாத சொந்தம், பசிக்கு உதவாத உணவு, தேவைக்கு உதவாத பணம் இருந்தும் பயனில்லை. நமக்கு ஒருவரிடம் எவ்வளவு உரிமை உள்ளது என்று அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். நாமே தீர்மானித்துவிட்டால் பிறகு அவமானங்களும் இழப்புகளும் மட்டுமே மிஞ்சும். சண்டையின் போது அமைதியாய் இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல, வார்த்தையை விட்டால் உறவு பிரியும் என்பதை உணர்ந்தவர்கள். கொடுப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. வார்த்தை எப்போதெல்லாம் எல்லை மீறுகிறதோ அப்போதெல்லாம் மௌனமாயிருங்கள். வார்த்தைகளால் வாழ்க்கையை இழந்தவர்கள் ஏராளம். தேவைகள் இருந்தால் திடீர் அக்கறை பாசம் வரும். தேவைகள் தீர்ந்த பின் நாம் யார் என்றே தெரியாமல் போய்விடும். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்து கொள்வது. ஒருவனது பணத்தை கூட பயன்படுத்தி கொள்ளுங்கள், தீர்ந்தால் சம்பாதித்துக் கொள்வான். பலவீனத்தை மட்டும் பயன்படுத்தாதீர்கள், தெரிந்தால் அவன் உடைந்து விடுவான். காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். நீ சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் உன்னை ஒரு நாள் தலைகுனிய வைக்கும். அன்று புரியும் நீ ஏமாற்றியது அவர்களை அல்ல, உண்மையை என்று. கடன், அன்பு, மரியாதை ஆகியவற்றை பெற்றதைப் போலவே திரும்பிக் கொடுத்தால் வாழ்க்கை இனிதாக அமையும். வாழ்க்கையில் சிறந்த நாட்களை அடைய சில மோசமான நாட்களோடு போராடியே ஆக வேண்டும். தன் இரத்த உறவுகளை பிறரிடம் கையேந்த விட்டுவிட்டு பெருமைக்காக எங்கோ உள்ளவர்களுக்கு பண உதவி செய்வதில் என்ன சிறப்பு இருக்கிறது? பத்து ரூபாய் உனது வருவாய் என்றால் அதற்கு உண்டான வாழ்க்கையை வாழப் பழகு. நிம்மதி உன்னை தேடி வரும். யாருக்கும் உங்களை கணிக்கும் உரிமை கிடையாது. ஏனெனில் அவர்களுக்கு உங்களை பற்றிய வதந்திகளே அதிகம் தெரிந்திருக்குமே தவிர வழிகளை அல்ல. வருபவர்களுக்கு வழிவிடு, இல்லையெனில் ஓரமாய் நில். தெருவில் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும். அந்த இருளுக்குள் மறையும் வரிசையில்தான் நாமும் நிற்கிறோம். கால நேரம் மட்டும் நம்மிலிருந்து மறைக்கப்பட்டுள்ளது. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. விதண்டவாதிகளின் சபையில் விவாதம் பண்ணாதே. விறகு கடைக்காரன் கண்ணுக்கு வீணை கிலோ கணக்கில்தான் தெரியும்.